வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்து கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுக்கு நன்றி. எங்களுடைய வலையொலியை சற்று அதிகப்படுத்தி, அதாவது கொஞ்சம் அலங்காரமாகவும் கலை சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் முனைப்பு காட்டி ஒரு எடுப்பான தோற்றத்தில் கருத்துக்களை பதிவிடலாம் என்கின்ற எண்ணம் மனதிற்குள் இருக்கின்றது. காலமும் சூழலும் அதற்கான ஒரு வழிமுறையை கொடுக்குமே என்றால் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்களோடு எங்களுடைய வலையொலி அடுத்த நகர்வை நோக்கி முன்னேறும் என்று அறிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாகவே பல விடயங்களை குறித்து நான் பேசியிருக்கின்றேன், பல செய்திகளை குறித்து எடுத்து வைத்திருக்கின்றேன். நீங்கள் உண்மையிலே ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வலையொலியில் இவனுக்கு விளம்பரம் கிடைக்காது. ஆயினும் தொடர்ச்சியாக நமக்காக இவன் கருத்துக்களை பதிவிடுகிறானே என்கின்ற ஒரு அனுதாபத்தில் இன்னும் நீங்கள் என்னை ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய் உள்ளம் என்னை வியக்க வைக்கிறது. இலங்கை அரசியல் களத்தில் இன்று நமல் ராஜபக்சேவை மையப்படுத்திய ஒரு செய்திதான் பரபரப்பாக பேசப்படுகின்றது. நமல் ராஜபக்சே இன்று குற்ற அதாவது புலன் விசாரணை செய்யக்கூடிய அதிகாரிகள் முன்பு ஆஜராகி பல விடயங்களை குறித்து அவரிடம் விசாரிக்கப்பட்டது என்றும், சுமார் நாலு மணி நேரம் அவர் அவர் அவரிடம் விசாரிக்கப்பட்டது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இது நமல் ராஜபக்சேவை கடும் சினத்தில் ஆழ்த்தி இருக்கக்கூடும் என்பதுதான் நிஜம். நமல் ராஜபக்சே மீது என்ன வழக்கு, எதற்காக இந்த விசாரணை என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது, விமானம் அந்த விமானம் வாங்கிய விடயத்தில் ஏற்பட்ட குளறுபடிகளில், அதாவது ஊழல் விடயங்களை மையப்படுத்தி தான் இந்த விசாரணை என்று சொல்கின்றார்கள். இந்த விசாரணைக்கு ராஜபக்சே குடும்பத்தார் ஒத்துழைப்பு அளிப்பதாக அறிவித்து அதன் அடிப்படையில் அவர்கள் ஒத்துழைப்பு அளித்து கொண்டிருக்கின்றார்கள் அரசுக்கு என்று அவர்கள் சார்பில் சொல்லப்படுகின்றது. ஆனால் அரசு தங்களை பழி வாங்குவதாக குமரி கொண்டிருக்கின்றது ராஜபக்ச வயக வகையறாக்கள் என்கின்றது இலங்கை அரசியல் களம். நமல் ராஜபக்சே இந்த பெயரை கேட்டவுடன் உங்கள் மனதிற்குள் ஒரு விடயம் தெளிவாக தெரியும். இவர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன், கோத்தபய ராஜபக்சேவின் சகோதரனின் மகன். எனவே இந்த குடும்பத்தை சார்ந்த அனைவருக்குமே இந்த விடயத்தை மையப்படுத்திய செய்திகளுக்குள் பல விடயங்களை நாம் பேசலாம்.